தீய சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான யாக முறை, புகை முறை தான் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தீய சக்திகளுக்காக முன்னோர்கள் நம்ம எழுதி வைத்திருந்தாலும் அது ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த புகை போடும் முறை இருக்குது பார்த்திங்களா, புகையேட புகை போட புகையார புரையோடி பதிந்த எத்தனை தீய சக்திகளும் பறந்தோடி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தான் காலையில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வேப்ப இலை போட்டுக்கிறீங்க, ஏலக்காய் உள்ளே போடுறீங்க, சின்னமன் பவுடர் போடுறீங்க, பச்சை கற்பூரம் போட்டுக்கிறீங்க, அந்த கடுகு எண்ணெய் போடுறீங்க. இது அழகாக காலையில் பண்ணிவிட்டு ஈவினிங்கில் வெறும் சாம்பிராணி மட்டும் போட்டால் போதும். நீங்கள் இது போடும்போது நீங்கள் அடைச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா இந்த பால் சாம்பிராணி, இப்பையும் போட்டுக்கலாம். சாயந்தரம் ஏன்னா நீங்கள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கசப்பு போடுறீங்க இல்லையா, வேப்ப இலை போடுறீங்களா, அதனால் என்ன ஆகும்னா வீடு கொஞ்சம் கசந்துருக்கும், மீன்ஸ் நெகட்டிவிட்டியை ஓட்டி இருக்கும். அதுக்காக வெறும் சாம்பிராணி ப்ளஸ் குங்குளியம், வெள்ளை குங்குளியம், அவ்வளோதான். ஸோ ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி 3 ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டு பொறுமையாக செய்யுங்க. சரி, ஒரு எங்களால் பண்ண முடியல, ஒரு வாரம் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நம்ம வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை பண்ணணுங்கிறதுலாம் அந்த விதி. தொடர்ந்து ஒரு விஷயத்தில் 3 வாட்டி நம்ம அந்த உரை செய்யும் பொழுது அது அதீத சக்தியாக கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் அழகாக செய்து வைத்த அற்புதமான சங்கல்ப முறை. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தீய சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான யாக முறை, புகை முறை தான் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தீய சக்திகளுக்காக முன்னோர்கள் நம்ம எழுதி வைத்திருந்தாலும் அது ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த புகை போடும் முறை இருக்குது பார்த்திங்களா, புகையேட புகை போட புகையார புரையோடி பதிந்த எத்தனை தீய சக்திகளும் பறந்தோடி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காயம் என்பது நம்ம அடிப்பட்ட காயம் கிடையாது. நம்ம காயம் என்பது நம்மளுடைய மிகப்பெரிய உலகம், அண்ட உலகம். அந்த காயத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய நெகட்டிவிட்டி அது என்ன ப்ளஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் என்ன விஷயம் நல்லா இருக்குங்கன்னா ப்ளஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். காயம் புரையோடி போனால் அது நல்லா இருக்காது. அப்போ நல்லா இருக்கிற விஷயத்தை தானே எடுத்துக்கணும். அப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ண வேண்டிய குளிச்சுட்டு நம்ம எல்லோரும் வீட்டில் இருக்கவங்களாம் உட்காந்துட்டு சின்ன புது சட்டியில் நம்ம சின்ன ஒரு யாகம் மாரி பண்ணலாம், புகையாய் போடலாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. நல்லா அக்னி கறி மாதிரி விட்டு புகை மாதிரியும் போடலாம், இது யாகம் மாதிரியே பண்ணலாம். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நீங்கள் சமத்து குச்சி அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு கட்டு வாங்கினாலே போதுமான விஷயம். பச்சை கற்பூரம் இந்த சட்டியில் வச்சுட்டு அந்த குச்சியெல்லாம் அடுக்கிட்டு நம்ம போடக்கூடிய முக்கியமான அந்த பொருள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்ம சாம்பிராணி வந்து ஒரு பால் சாம்பிராணி எப்போதுமே கையில் வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதாரணமாக பியூராக பால் சாம்பிராணி சொல்லுவாங்க. அதை வாங்கி தனியாக வச்சு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. போடக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் ஏலக்காய் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏலக்காய் ஒரு 5-6 ஏலக்காவை நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே போட்டாலும் சரி, மிக முக்கியமானது. அதுக்கு நமக்கு வந்து போடக்கூடிய எண்ணெய் அது கடுகு எண்ணெய்.
கடுகெண்ணெய் தனியாக ஒரு 1/4 லிட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சும்மா ஸ்பூன் நெய் எப்படி போடுவாங்க, யாகத்துக்குலாம் நெய் போடுவாங்க, நல்லெண்ணெய் போடுவாங்க இல்லையா, அதேமாரி கடுகெண்ணெய் போடுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட நம்ம வந்து வேப்ப இலையை எடுத்துக்கணும். வேப்ப இலையை வந்து நல்லா நீங்கள் வந்து இலையாகவும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நாட்டு மருந்து கடையில் போய் வேப்ப இலை பொடியாக வாங்கிக்கிட்டாலும் சரி, இதை நீங்கள் வேப்ப இலையை வாங்கிக்கணும். அப்புறம் சின்னமன் பொடி, பிரியாணி பட்டை பொடி. நீங்கள் பிரியாணி வந்து பட்டை பட்டையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நம்ம அந்த இலையும் யூஸ் பண்ணலாம், பட்டையும் யூஸ் பண்ணலாம். இல்லையா பவுடராக கிடைச்சாலும் ஓகே தான். நல்லா அழகாக கொழுந்து விட்டு எரியும் பொழுது இந்த ஐட்டம்லாம் போடும்பொழுது அந்த புகையோடு வீடு செய்யும் பொழுது அங்கே வாசம். நம்ம ரொம்ப நாள் பண்ண வேண்டிய மிகப்பெரிய யாகம் இருக்கும் இல்லையா, ரொம்ப நாள் பண்ணாமையே இருப்பாங்க. இது வந்து ஒரு தடவை பண்ணாலே போதுமான விஷயம். ஞாயிற்றுக்கிழமையில் வருங்காலம் அடுத்த வாரம், அதாவது தொடர்ந்து வந்து வர வாரம் 3 வாரம் பண்ணாலே போதுமான விஷயம். சூப்பராக வீடு வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா வகையான தோஷங்களோடு இருந்ததெல்லாம் அப்படியே காணாமல் போயிடும். அப்படியே நிவர்த்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சூப்பராக வரும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் கெட்ட சக்திகளையும், இப்போ காற்றோட்டம்ங்கிறது இந்த வாரம் வந்துட்டு போகும், நாளைக்கும் காற்று வரும், நாளானைக்கும் காற்று வரும். ஆக நம்ம அப்பப்போ நம்ம அழுக்குப்படும் போதெல்லாம் நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணிக்கணும். நான் 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு யாகம் பண்ணினேன், அது வந்து பார்த்திங்கன்னா சக்தியாக இருக்கும். நம்ம நெகட்டிவிட்டியை வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். மந்திரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த புகையை போட போகிறீங்க, அவ்வளோதான். புது சட்டி வாங்கி வச்சுக்கோங்க, அதுக்குன்னே நீங்கள் பயன்படுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த நாள் பண்ணலையா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. ஆக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம இதை நம்ம அந்த காலத்திலே பண்ணின ஒரு விஷயந்தான். காலையில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வேப்ப இலை போட்டுக்கிறீங்க, ஏலக்காய் உள்ளே போடுறீங்க, சின்னமன் பவுடர் போடுறீங்க, பச்சை கற்பூரம் போட்டுக்கிறீங்க, அந்த கடுகெண்ணெய் போடுறீங்க. இது அழகாக காலையில் பண்ணிவிட்டு ஈவினிங்கில் வெறும் சாம்பிராணி மட்டும் போட்டால் போதும். நீங்கள் இது போடும்போது நீங்கள் அடைச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பால் சாம்பிராணி இப்பையும் போட்டுக்கலாம். சாயந்தரம், ஏன்னா நீங்கள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கசப்பு போடுறீங்க இல்லையா, வேப்ப இலை போடுறீங்களா, அதனால் என்ன ஆகும்னா வீடு கொஞ்சம் கசந்துருக்கும், மீன்ஸ் நெகட்டிவிட்டியை ஓட்டி இருக்கும். அதுக்காக வெறும் சாம்பிராணி ப்ளஸ் குங்குளியம், வெள்ளை குங்குளியம், அவ்வளோதான். வேறு அதில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புகை போட்டுக்கோங்க, அவ்வளோ. சாம்பிராணி வீட்டில் போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம சாம்பிராணி போட்டாலே போதுமான விஷயந்தான். இப்படி நம்ம வந்து காலையில் நம்ம போடக்கூடிய அந்த வேப்பம் இலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா வேப்பம் இலை என்பதை வெப்பம் இலை, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளையும் விரட்டிடும். அதே கசப்பு நிறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாயந்தரம் என்ன பண்ணுறோம், அதே சட்டியில் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் எடுத்து மற்ற எரிஞ்சது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, மீன்ஸ் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு, அதேமாதிரி குச்சி லைட்டாக வந்து இல்லைன்னா கல் சாம்பிராணிலாம் போட்டு நம்ம வந்து ஒட்டாங்குச்சிலாம் போட்டு அந்த புகை போடுறோம் இல்லையா, அதேமாதிரி பால் சாம்பிராணி ப்ளஸ் வெள்ளை குங்குளியம் போதும். இதை மட்டும் போட்டு நம்ம ஒரு புகையாக போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வீடு நிறக்கும், மிகப்பெரிய சக்தி, நல்ல சக்தி கிடைக்கும். வீட்டில் எப்பேற்பட்ட துன்பங்களும் வீட்டில் நிலைக்காது. நீண்ட நாள் வீட்டில் இருக்கக்கூடிய வியாதிகள் போகும். வீட்டில் யாராவது பெட்சிக்காக இருந்தாங்கன்னா சீக்கிரம் ஆகிடும், கடன் தீரும், நிவர்த்தி ஆகும், பல விஷயங்கள் இதில் அடங்கும். அதனால தான் தீய சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சங்கல்பம் தான் அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. அதனால் காலையில் இதை செஞ்சிங்கன்னா மறக்காமல் ஈவினிங் இந்த புகையை போட்டணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி 3 ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டு பொறுமையாக செய்யுங்க. சரி, ஒரு எங்களால் பண்ண முடியல, ஒரு வாரம் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நம்ம வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை பண்ணணுங்கிறதுலாம் அந்த விதி. தொடர்ந்து ஒரு விஷயத்தில் 3 வாட்டி நம்ம அந்த உரை செய்யும் பொழுது அது அதீத சக்தியாக கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் அழகாக செய்து வைத்த அற்புதமான சங்கல்ப முறை. அதனால் எவ்வளோ பெரிய விஷயங்கள் தங்கு தடைகள் இல்லாமல் தடைகள் இருந்துகிட்ருக்கும். இதுதான் ஒன்று விளக்கேற்றின மாதிரி அற்புதமாக நம்ம வாழ்க்கையில் ஒளி விளக்காக அமையக்கூடிய ஒரு சங்கல்பம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.